Simma rasi இவங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. நல்லது கெட்டது தெரியும், மற்றவங்க யார் எப்படிங்கிறதும் தெரியும், ஒருத்தவங்க என்ன பேச வராங்க, அவங்க உள்நோக்கம் என்னங்கிற வரைக்கும் தெரியும். ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரியே முக பாவனை வச்சுக்கிறதுல சிம்ம ராசியை யாராலுமே எடை போட முடியாதுங்க. ரகசியத்தை பாதுகாக்கக்கூடியவங்க. அப்பனா தப்பானவங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. யாருக்குமே தீங்கு நினைக்காதவங்க. தனக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்க தெரியாத மாதிரி பேசுகிறாங்களா, பேசிட்டு போகட்டும் அப்படின்னு மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடியவங்க. இவங்கெல்லாம் மற்றவங்கள மாதிரி எடுத்தெறிஞ்சு பேச ஆரம்பித்தா ஒருத்தவங்க கூட சிம்ம ராசிக்கு முன்னாடி நின்று பேச முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உலக அறிவும் இருக்குது, அனுபவ அறிவும் இருக்குது. இருந்தாலும் சிம்மம் அப்படிங்கிறவங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. தன்னுடைய பாசத்துக்கு உரியவங்க. பொய் பேசுகிறாங்க, இல்லை நமக்கு தீங்கு நினைக்கிறாங்க, இல்லை நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க, என்ன பண்ணாலும் சரி simma rasi அவங்கள தண்டிக்க ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. இது அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, யாருக்குமே உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. அப்போ இவங்க என்ன பயந்தாங்கோலிங்க போலவே பார்க்கத்தான் உருன்னு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தப்புங்க. துணிச்சலாக எந்த காரியத்தையும் செய்து வெற்றி பெறக்கூடியவங்க, ஆளுமை திறன் படைத்தவங்க, அரசாங்கமே ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு அறிவுபூர்வமான நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. சிம்மம் அப்படின்னா யூகிக்கிறதுல பலே கில்லாடிங்க. எல்லா வகைகளுமே முதன்மை பங்கு வைக்கக்கூடிய திறன் இருந்தாலும் வேண்டான்னு ஒதுங்கி நிற்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட குணநலன்கள் கொண்ட சிம்ம ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நேரம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டவன் எழுதிய விதி என்னவோ இனி உங்களுடைய தலைவிதி மாறப்போகுதுங்க. மார்ச் மாதத்துல நிறைய கிரகங்களுடைய மாற்றத்தினால சிம்மம் அப்படிங்கிறவங்க சிரமப்பட போறீங்களா இல்லை சிறப்பாக இருக்க போறீங்களா, அதுதாங்க இப்போ தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே இந்த மாசத்துல நிறைய கிரகங்கள் மாற்றம் ஆகிறதுனால உங்களுடைய நிலையில ஏற்றம் கண்டிப்பாக உண்டுங்க. கவலையே வேண்டாம், பயம் வேண்டாம். இப்போ சிம்ம ராசிக்கு எப்படிங்க நான் பலன் சொல்லுவேன்? சிம்ம ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பொது பலன்கள் தாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, மேலும் இந்த மாதிரி எந்த கிரகங்கள் மாற்றம் ஆகிறாங்க, இதை பொறுத்து தாங்க இந்த மாதத்துடைய பலன்கள் சொல்ல முடியும். அப்படி பார்க்குறப்ப simma rasi magam நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கிரக நிலைன்னு பார்த்தோம்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல பாம்பு கிரகம், நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். அடுத்ததா கலத்திர ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், அவருக்கு கூடயே சந்திர பகவான், அவரு கூடயே சனி பகவான், 3 பேரும் கூட்டணியில உட்கார்ந்திருக்காங்க.
இதில் அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் rahu பகவான், அவர் கூட சுக்கிர பகவான், அவர் கூடவே budhan பகவான், இவங்க 3 பேரும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்ததா தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உட்கார்ந்துருக்காருங்க. அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கார். ஸோ இந்த கிரகங்கள் இப்படி வலம் வரக்கூடிய நிலையில கிரக மாற்றம்ங்கிறது ஆல்ரெடி 4/3/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரமாகிட்டாருங்க. இவர் வக்ரமானது இல்லாம 9/3/2025 அன்னைக்கு budhan பகவானும் நான் வக்ரகதிக்கு மாறிக்கிறேன் அப்படின்னு வரப்போறாரு. 14/3/2025 அன்னைக்கு சூரிய பகவானும் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. இதை தொடர்ந்து 18/3/2025 அன்னைக்கு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய budhan பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 30/3/2025 அன்னைக்கு budhan பகவான் வக்ர நிவர்த்தியும் ஆகிறாரு. ஸோ மேக்சிமம் ரோல் பண்ணுறது யாருன்னு பார்த்தோம்னா budhan பகவான் தான். ஸோ இவருடைய மாற்றத்தின் காரணமாக, அதாவது வக்ரமாகிறது, இடம்பெயர்றது, வக்ர நிவர்த்தி ஆகிறது பண்ணிட்டார். ஸோ இதனால் எப்பவுமே எல்லாருக்கும் சவால் விடக்கூடிய அளவுக்கு துணிச்சலாக செயல்படக்கூடிய சிம்மத்திற்கு இந்த மாதம் வீண் அலைச்சல், காரியத்தடை எல்லாமே அகலப்போகுதுங்க. எடுத்த உடனே வீண் தடங்கள் நடந்திருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா, அதெல்லாமே மறைய போகுது, உங்களை விட்டு விலக போகுது. அதே மாதிரி சுக்கிரனால சுக்கிர பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தடைகள் நீங்கி எல்லா விதங்கள்லையுமே காரியங்களை சாதிச்சுக்க போறீங்க. ஒரு சில விஷயங்கள்ல அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி தேவையான வசதிகள் உண்டாகும். பண வரவை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்குங்க. சமூகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரப்போகுது. உடல் சோர்வு, மனக்குழப்பம் எல்லாமே நீங்க போகுது. ஒரு விஷயம் புரியுதுங்களா சிம்ம ராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக வருதுன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி செலவுகள் கூட உங்களுக்கு கட்டுக்குள்ள இருக்க போகுது. சொந்தமாக தொழில் செய்கிறீங்களா, வியாபாரம் பண்ணுறீங்களா, ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, எந்த தொழில்கள் என்ன வியாபாரம் பார்த்தாலும் சரி, என்ன தொழில் பார்த்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. தொழில் ஓகே தான், பட் கூட யார் கூட நம்ம சேர்ந்து தொழில் செய்கிறோமோ அந்த வகையில் கவனமாக இருக்கணும். உங்கள் கூட இருக்கவங்களை நம்பவே கூடாதுங்க. உங்களுடைய நேரடி பார்வை இருக்கணும். யாரையுமே நம்பிடவே நம்பிடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான பண உதவி கிடைக்கும். உத்தியோக பணியில் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் முடிவில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் முடிஞ்சு வரும். சக ஊழியர்களே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேல் அதிகாரிகள் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்துப்பாங்க. அடுத்து குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. கணவன் மனைவி உறவெல்லாம் ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசுறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி குடும்ப விவகாரங்களை மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி நம்ம வீட்டு விஷயத்தை போய் மற்றவங்க கிட்ட சொல்லி ஆலோசனை கேட்கறதுங்கிறது சுத்தமாக தவிர்க்கணும். simma rasi இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதகமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் செய்யவே கூடாதுங்கிற விஷயத்தில் முதல் விஷயம் இதுதாங்க. நம்முடைய பசங்க விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லி ஆலோசனை கேட்காதீங்க. இது நமக்கு இடைஞ்சலாக வந்துடும். இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னும் பெரிய பிரச்சனையாக மாற்றி விட்டுடுவாங்க. அதே மாதிரி குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவுக்காரர்கள், நண்பர்கள் கிட்ட ரெண்டாவது விஷயம் இது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சொந்தக்காரங்க கிட்டையும் சரி, நட்பு வட்டாரத்துலையும் சரி கவனமாக பேசி பழகுவது நல்லது. நம்ம பாட்டுக்கு நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்ம சொந்தக்காரங்க தானே, நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவோம். கடைசியில் நமக்கே அவங்க தான் பின்னாடி சூனியம் வச்சு கும்மு கும்முன்னு கும்முறாங்க இல்லையா, நல்லா குத்துவாங்க. ஸோ கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் சோர்வு, திடீர் மனக்கவலை இது எல்லாமே ஏற்பட்டு நீங்குங்க. ரொம்ப நாள் நீடிக்காது, சரிங்களா? அதே மாதிரி பெண்களுக்கு பண வரத்து திருப்தியை கொடுக்கும், மதிப்பு மரியாதை கூடும். அடுத்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வண்டி வாகனங்களை பயன்படுத்துகிறப்ப ரொம்ப கவனமாக பயன்படுத்திக்கோங்க. பிரச்சனையாக இருக்கட்டும், மற்ற விவகாரங்களாக இருக்கட்டும், பேசி அதை தீர்த்துக்காங்க. உங்களுடைய பக்குவமான அணுகுமுறையினால முடியாத காரியங்களுமே இந்த காலகட்டத்தில் முடிச்சுக்க போறீங்க. பண வரத்து அதிகமாக இருக்கும். காரிய தடங்கள் மறையுது. மனசுல இருந்த கவலைகளும் மறையுது. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படுதுங்க. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய நட்பு கிடைக்கும். ஆனால் புதுசாக ஏதாவது உறவுகள் வருதுனாவே கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. அதே மாதிரி மாணவர்கள் படிப்பில் கல்வியில் வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. சக மாணவர்கள், அதாவது உங்கள் கூட படிக்கிற மாணவர்களே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மேலும் புதிய அனுபவங்களை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. இதுவே அலுவலக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னாக்க அது சம்மந்தமாக வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலையை இப்போ நிறைவு பண்ணிக்க போறீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. காதல் வாழ்க்கையும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க போகுதுங்க. எல்லா வகைகளுமே ஏற்றத்தை தரக்கூடிய மாதம்னு சொல்லலாங்க. உங்களுக்கு சுமூகமாகவும் சுகமாகவும் வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகுது. முக்கியமாக வேலைகள் எல்லாமே இப்போ முடிச்சுக்க போறீங்க. இதற்கு நண்பர்களும் உறவுகாரர்களும் ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி காதல் தொடர்பான விஷயங்கள்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக போகுது. காதல் விவகாரம் கொஞ்சம் கெடுபடியா இருந்தாலும் அது திருமண பந்தத்துக்குள்ள போக போகுதுங்க.
குறிப்பாக பேச்சுக்களில் நிதானம் இருக்கட்டும். யாரையும் கிண்டல் பண்ணுறதோ கேலி பண்ணுறதோ வேண்டாம். அதே மாதிரி யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பேச்சுக்களில் நிதானம் இருக்கணும். என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம், இது நான் பேசினா நமக்கு நல்லதா இல்லை அடுத்தவங்களுக்கு நல்லதா, நமக்கு கெட்டதா இல்லை அடுத்தவங்களுக்கு கெட்டதா, இந்த மாதிரி எல்லா விதமான ஆராய்ச்சியும் இருக்கணும். அதே மாதிரி முக்கியமான விஷயங்களை பேசி தீர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான போட்டி இருக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் அசால்ட்டாக சமாளிச்சிருவீங்க. உங்களுடைய பணத்தை வந்து பாதுகாத்துக்கோங்க. புதிய திட்டங்களில் பங்கு சந்தைகளில் முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி அது சம்மந்தமாக முக்கிய நபருடைய ஆலோசனை பெறுவது ரொம்ப கட்டாயங்க. வேலை தொடர்பான பயணங்கள் போவீங்க. பயணங்களின் போது உடல் நலத்தையும் உங்களுடைய உடைமைகள் மீதும் கவனம் இருக்கட்டும். அதே மாதிரி குறிப்பாக எதிரிகளுடைய விஷயத்துல சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோமோ ஏது பண்ணுறோமோ, எதிரிகள் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கிறதுல கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு தான் உங்களுக்கு குறிக்கோளுங்கிறத உணர்ந்து படிங்க. குழந்தைகள் தொடர்பான கவலைகள் மறையுதுங்க. கடினமான சூழ்நிலை, வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வேலை செஞ்சாலும் சரிங்க, சிம்மத்திற்கு வெற்றி உண்டு. ஆனால் கவனக்குறைவாக இருக்கிறத தவிர்க்கணும். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் தாங்க கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் கண்ணும் கருத்துமா இருந்தீங்க அப்படின்னாக்க இன்னும் உயர்வான பலன்களை அடைய முடியும். முழு அர்ப்பணிப்போடு நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னாக்கா அதற்கான ரிசல்ட் வந்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம், இது நமக்கு சாதகம்தான் அப்படின்னு. அதே மாதிரி கோபத்திலோ அல்லது உணர்ச்சி வசப்பட்டோ எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது, சுத்தமாக தவிர்த்தரணும். சரிங்களா? நடுப்பகுதியில் இந்த காலகட்டத்தில் கூடுதல் பணிச்சுமை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்குங்க. குழந்தைகள் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேணாம், தன்னால் சரியாயிடும். அதே மாதிரி வணிகம் தொடர்பான எந்த விதமான முக்கியமான முடிவையும் பணக்கட்டை யோசனைக்கு அப்புறம் தான் எடுக்கணும். அதே மாதிரி பண பரிவர்த்தனை செய்கிறப்போ கவனமாக இருக்கணும். நம்ம கரெக்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்கௌண்ட் நம்பர்லாம் போட்டிருக்கோமா, நம்ம அனுப்பக்கூடிய ஆட்களுடைய அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இருக்கா, இந்த மாதிரி. அதே மாதிரி நம்ம ஃபில்லப் பண்ணக்கூடிய அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த மாதத்தில் இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவனமாக இருந்துட்டிங்கன்னா அதையும் சமாளிச்சிடலாம். ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் சிறப்பு கவனம் செலுத்தணுங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கணும். சரியான உணவு எடுத்துக்கணும். வெளி உணவுகளை தவிர்த்தரணும். நேர நேரத்துக்கு தூங்கணும். உடற்பயிற்சி, யோகா இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடல் நலம் நல்லா இருக்குங்க. உத்தியோக பணியில் இருக்கிறவங்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுடைய பிள்ளைகள் வந்து பாதுகாப்பாக பெற்றோருடைய உதவி கிடைக்குங்க.
வேலை சுமை குறையும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் பெண்களாகவே இருந்தாலும் சரிங்க, ஆன்லைன் மூலம் நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். சொல்லப்போனால் ஆர்டர்களை குவியுங்க. அடுத்து குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுக்கு உரிமைகள் இந்த குடும்பத்தில் அதிகமாக கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் கூடுதுங்க. கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது எல்லாமே மாறிடுங்க. சக ஊழியர்களால் பண உதவி கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அரசு தேர்வு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பய உணர்வு அதிகமாக தான் இருக்கும். நல்லா படிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக தாங்க இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் சூரிய பகவானுக்கு கோதுமையை நெய்வேத்தியமாக வைத்து படைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ பார்த்தது பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. magam, pooram, uthiram 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உற்றார் உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க. மருத்துவ செலவு கட்டுக்குள்ள வரும். உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு நிம்மதியான சூழ்நிலை காணப்படும். பூர நட்சத்திரம் நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அலைச்சல்கள் மறையுது. பணவரவுல இருந்த நெருக்கடிகளும் மறையுது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்க நிறைய போட்டிகளை சமாளித்து சாதிக்க போறீங்க. எல்லார்கிட்டையும் பழகுறப்ப அனுசரித்து பழகிறது, பேச்சுக்கள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறதும் ரொம்ப நல்லதுங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். எந்த காரியமாக இருந்தாலும் சரிங்க, அதில் கொஞ்சம் எதிர்நீச்சல் போட்டே முன்னேறி வேண்டி இருக்கும். குடும்பத்திலையும் நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது. திருமண சுப முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு இருந்த தடைகள் விலகுதுங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்படணும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சமயோக புத்தியினால எல்லா விதமான பிரச்சனைகளுமே அழகாக சமாளிச்சிருவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பிரதோஷ காலங்களில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வணங்குவதன் மூலம் எல்லா வகையிலுமே நன்மைகள் நடக்கும். தடை தாமதங்கள் நீங்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா ஞாயிறு, செவ்வாய், சந்திராஷ்டமம் தினங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. எந்த ஒரு முடிவும் அந்த நாட்களில் எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. simma rasi மக நட்சத்திரம். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காத உங்களுக்கு பரிகாரம்ங்கிறது வினைகள் தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமைகள் தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய, அதோட அவருக்கு ரொம்ப பிடிச்ச அருகம்புல் மாலையிட்டு மோதகம் படைத்து வழிபாடு செய்ய கடினமான காலகட்டத்தை கூட உங்களுக்கு எளிமையாக சந்தோஷம் நிறைந்ததாக மாற்றி கொடுப்பாருங்க.
நீடித்த செல்வத்தையும் வாழ்க்கையையும் வளமாக மாற்றுவார். அடுத்து பூர நட்சத்திரம். எல்லா விதமான செயல்பாடுகளும் துணிவும் ஒரு தெளிவும் கொண்ட உங்களுக்கு பரிகாரம்ங்கிறது வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமிக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருங்க. உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். வாழ்க்கையில முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு உண்மையும் நேர்மையும் மட்டுமே உதவி செய்யுங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு பரிகாரம் வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். நீடித்த புகழ், நிலைத்த செல்வம் கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்த பொது பலன்களும் நட்சத்திர பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் எல்லா வகைகளுமே இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணுங்கிற வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வரக்கூடிய வாய்ப்பை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி எந்த விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொன்னமோ அதை சுத்தமாக தவிர்த்துடுங்க. அப்படின்னாக்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாழ்க்கையோடு சிகரத்தை தொட போறீங்க. கடவுள் துணை, உங்களுக்கு கடவுள் மட்டுமே துணை. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.